வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.
இல்லைங்களா? சண்டேனாலே நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்டிலலாம் ஸ்பெஷலாக இருக்கும். ஹாஃப் கேஜி மட்டன் நெஞ்செலும்பெல்லாம் சேர்த்து அரை கிலோ ஹாஃப் கேஜி இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்ப்போமா? இது காய் போட்டு செய்ய போகிறாங்க. எப்பயுமே மட்டன்லலாம் வந்து காய் போட்டு செஞ்சால் அது ஒரு ஒரு டேஸ்ட். முருங்கைக்காய் போட்டு செய்யலாம், இல்லை உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம், அதே மாதிரி கொண்டக்கடலை கூட போட்டு செய்யலாங்க. பச்சை மொச்சை, பச்சை பட்டாணி, இது மாதிரிலாம் ஒன்று ஒன்று போட்டு செய்யலாம். இப்போ நாங்கள் முள்ளங்கி போட்டு செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் எப்பயுமே முள்ளங்கி போட்டு செய்வாங்க எங்கள் அம்மாலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யாதவங்க செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் க ஒரு ரெண்டு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் சீவிட்டு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு பெரிய தக்காளி. இது வேணுன்றவங்க நீங்கள் நிறையா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று ஒன்று போதும்னு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அப்புறம் ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் பாருங்கள், அது ஒரு அஞ்சு சின்ன ஸ்பூன், இது குட்டி ஸ்பூன், அதால் ஒரு அஞ்சு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பவுடர் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காரம், அதனால் தனியா பவுடர் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும் தனியா பவுடர். அப்புறம் பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டால் அந்த கவுச்சி ஸ்மெல்லும் போகும். ரொம்ப கொஞ்சம் போடணும் மஞ்சத்தூள், அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோங்க. இவ்வளோதான். கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வேக வச்சுட்டு சூப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதில் அரை ஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இதில் இந்த இந்த குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சோம்பு பவுடர். சோம்பு டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சோம்பு அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். சோம்பு பவுடர் போட்டோம். முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேன், மிளகு ஜீரகம் போடணுங்க. மிளகு ஜீரகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு பவுடராக நுணுக்கி இதில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து இது நம்ம பவுடராக நுணுக்கி இந்த சூப் இந்த சூப் எடுக்க போகிறோம்ல, அந்த சூப்பில் வந்து அதெல்லாம் சேரும்போது ரொம்ப நல்லது. அதையும் அரைச்சிட்டு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு கருவேப்பிலையும் வெங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுல மேக்ஸிமம் தண்ணி குழம்பு மாதிரி தான் இருப்போம். நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சு அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கினோடனே சூப் எடுத்துக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாரும் வீக்லி ஒன்ஸ் அது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து. அந்த காலத்தெல்லாம் மட்டன் சூப் சாப்பிட்டுட்டு தானே இருந்தாங்க. இப்போ தான் எல்லாம் கொலஸ்ட்ரால், பிபி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாரு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. நல்லா கொதி வரட்டும். கொதிக்கும் போது நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ மூடிட்டோம்னு வச்சுங்களேன், பொங்கி பொங்கி மூடி போட்டு மூடிடலாம். சூப் எடுத்துட்டு குழம்பு வச்சிடலாம்.
நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இப்போ ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே நம்ம ஸ்லோ ஃபயரில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். இப்பயே மூடணும்னா பொங்கி வழியும். அதனால் கொதி வந்தோடனே மூடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. சூப் நல்லா கொதிச்சிருச்சு. அந்த சாரம்லாம் எசன்ஸ்லாம் இறங்கிடுச்சு. நம்ம எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், இப்போ சூப் எடுத்துட்டோம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோம். மிளகு ஜீரகம்லாம் போட்டு நல்லா காரசாரமான சூப்பு. கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகாத்தூள் தனியாத்தூள் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை போட்டுப்போம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் அது போட்டாச்சு. கொதிச்சுட்டே இருக்கட்டும். மசாலா ஸ்மெல் போக மட்டன் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சூப் குடிச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சுட்டோம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுவோம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம பட்டை கிராம்பு பட்டை கிராம்பு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டாச்சு. நல்லா வறுபடட்டும். இப்போ ஃபுல்லில் வச்சுப்போம். இவ்வளோ நேரம் ஸ்லோவில் வச்சுருந்தோம். தாளிப்புக்காக ஃபுல்லில் வச்சுட்டு நல்லா வறுபடட்டும். இந்த மசாலா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது. இதில் ஆனால் ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. நல்ல டைஜஷன் ஆகிறதுக்கு, செரிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே அந்த காலத்தில் தெரிஞ்சு தான் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. கிராம்பில் சத்து இருக்குது, பிரிஞ்சி இலையிலையும் ஒரு சத்து இருக்குது. அதனால் எல்லாமே சேர்த்துக்கிறது நல்லது. இதில் வந்து நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்களா. இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சம் முள்ளங்கி எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியதுதான். ஒரு பச்சை ஸ்மெல் போக ஒரு வதக்கு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதில் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம இந்த குழம்புலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒன்றா கொதிக்க நம்ம காயெல்லாம் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இதில் வந்து நம்ம கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு. உப்பே போடலை இது வரைக்கும். நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு கல்லுப்பு போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுட்டு கொதிச்ச உடனே இறக்கிட வேண்டியதாங்க. இந்த காய் கொஞ்சம் வேகணும்ல, நம்ம அரை வேக்காடாக வதக்கியிருக்கோம், வேகலை. அதுக்காக தான் நல்லா கொதிக்கட்டும், மசாலா ஸ்மெல் போகட்டும். நல்லா டேஸ்டியான எம்மியான மட்டன் தண்ணி குழம்பு சூப்பராக எம்மியாக நெஞ்செலும்பு போட்டு எல்லாமே கலந்துருக்கு, கொழுப்பு எல்லாமே இருக்குது. அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி. மந்த்லி ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ சாப்பிட்றதுல தவறே இல்லை. அடிக்கடி சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூடிட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். வெந்நீர் வச்சுட்டு தண்ணி வேணும்னா நம்ம வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஊற்றினோம்னா மட்டன் மறுத்து போயிடும். அதனால் நம்ம வெந்நீர் ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டுங்க, ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கேன். கொதிச்சுட்டே இருக்கட்டும், வந்து பார்க்கலாம்.
நம்ம மட்டன் முள்ளங்கி போட்ட தண்ணி குழம்பு சூப்பராக எம்மியாக கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாமா?
மழைச்சாரல் மாதிரி இப்படி தூவிடுவோம். சூப்பரான எம்மியான மட்டன் தண்ணி குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்காது, நமக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.